ஃப்ரைடே மார்னிங் இன்றைக்கி டே எப்படி போச்சுன்னு பார்க்கலாமா? ஃப்ரைடே தானே, எப்பயும் போல் பாப்பாக்கு லஞ்ச் பாக்ஸ் வந்து சாம்பார் சாதம், கேரட் பொரியல், அப்புறம் அப்பளம்லாம் வச்சு பேக் பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்பிட்டேன். அவசர அவசரமாக எப்பயும் போல் ரெடி பண்ணியாச்சு. நானும் ஒரு 9:30 மணி போல் கட்டடத்துக்கு போயிட்டு இப்போ ஃபினிஷிங் ஒர்க் போகிறனால க்ளீன் பண்ணுற வேலையாக இருக்குது. க்ளீனிங்லாம் பண்ணி முடிச்சுட்டு மாடி போய் க்ளீன் பண்ணும்போது முருகன் கோயிலில் பாட்டு ஓடிச்சு. என்ன இன்றைக்கி பாட்டெலாம் ஓடுதே அப்படின்னு பார்த்தோம்னா, நீ பங்குனி உத்திரமா சுத்தமாக நான் மறந்துட்டேன். என்ன மாதிரி ஒரு மறதி கேஸ் யாராலுமே இருக்க முடியாதுன்னு தான் நினைக்கிறேன். லாஸ்ட்டாக ஒன் வீக்காக வந்து பங்குனி உத்திரத்துக்கு இந்த மாதிரி விரதம் இருங்க, ரொம்ப நல்லது, நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும் அப்படிலாம் சொல்லிக்கிருந்தாங்க. நானும் ஒன்று ஒன்றா ஸ்க்ரோல் பண்ணி பார்த்துட்டு ஓகே இதெல்லாம் ட்ரை பண்ணலாம்னு நினச்சி சுத்தமாக இன்றைக்கி வந்து மறந்தே போயிட்டேன். அங்கே போயிட்டு எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு வந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ஒரு 7 டு 8 மணி போல் தான் முருகனுக்கு வந்து பாலாபிஷேகம் பண்ணி நெய்வேத்தியமாக கிரேப்ஸ் வச்சுட்டு சிம்பிளாக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. 6 மணி போல் ஆகும். நாளைக்கு பௌர்ணமியும் சொல்லியிருந்தாங்க. பார்க்கலாம், நாளைக்கு ஊர் போகிற வேலையாக இருக்குது இல்லை கோயில் போகிறோமா என்னன்னு தெரியலை. நைட்டுக்கு சிம்பிளாக வந்து தோசையும் மார்னிங் வச்ச சாம்பார் வச்சு சாப்பிட்டாச்சு. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.